திருப்பாவை நான்காவது பாசுரம். ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடாத்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியன் தோளுடை பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். தொடர்ந்து இந்த பாசுரத்திற்கான பொருள் மற்றும் விளக்கம் குறித்து சிந்திப்போம். ஆழிமழை கண்ணா, மழை பெய்ய காரணமாவது ஆழியாகிய கடல். மண்டலம் போல் சுழித்து சுழித்து பெய்கிறது மழை. எனவே ஆழிமழை. மழைக்கு தலைவன் நீர்க்கடவுளாகிய வருணன். இந்த சின்னஞ்சிறு பெண்களான ஆயர்பாடியில் உள்ள சிறுமிகளுக்கு அவன் பெயர் போன்ற விவரங்கள் எதுவும் தெரியாது. ஆகவே மழைக்கண்ணா என்று அழைக்கிறார்கள். தொழிலை வைத்து மழைக்கு அண்ணன், அண்ணாவி, தலைவன் என்ற பொருளில் என்ற பொருளில் ஆண்டாள் தமிழை இந்த பாசுரத்தில் கையாண்டுள்ளார். கை கரவேல் மறைத்து கொள்ளாதே, ஆர்த்து சப்தித்து, பாழியம் தோள் விசாலமான அழகிய தோள், ஆழி சக்கரம். இந்த பாசுரம் தொடங்கும் போது ஆழிமழை கண்ணா என்று தொடங்குகின்றது. அங்கே ஆழி என்பது கடலை குறிக்கின்றது. ஆழி போல் மின்னி என்று ஒரு இடத்தில் வருகின்றது. இங்கு ஆழி என்பது சக்கரத்தை குறிக்கின்றது. வலம்புரி, வலம்புரி என்பது சங்கு. மார்கழி நோன்பு நோக்கும் காலத்தை முதல் பாட்டில் சொல்லிய ஆண்டாள் நோன்பு செய்யும் முறையை இரண்டாவது பாசுரத்தில் கூறினார். அதன் பயனாக மழை பொழியும் என்பதை மூன்றாம் பாடலில் ஆண்டாள் இப்படி கூறியுள்ளார். அந்த மழை எப்படி பொழிய வேண்டும் என்று இந்த பாடலில் விளக்கி கூறுகின்றார். ஒன்று நீ கைக்கரவேல், ஒரு பொருளை கையில் வைத்து மூடிக்கொண்டு இல்லை என்று குழந்தைகள் விளையாடுவது வழக்கம். மழையை கொஞ்சமும் மீதி வைத்துக் கொள்ளாதே, முழுவதையும் பெய்துவிடு என்பதுதான் இதற்கு பொருள். ஆழியுள் புக்கு முகந்து கொடாத்தெரி, மழை பொழியும் விதத்தை கூறுகிறது பாடல். நீர்நிலைகளில் உள்ள தண்ணீர் மேலே செல்கிறது, மேகமாக மாறி குளிர்கிறது, மழையை தருகின்றது. சாதாரண குளம் குட்டைகளில் இருந்து நீ தண்ணீரை முகந்து செல்லக்கூடாது. பெரிய கடலின் நடுப்பாகத்தில் உள்ளே முகந்து எடுக்க வேண்டும். இடியுடன் முழக்கமிட்டு கொண்டு மேலே மேகமாக சென்று மழை பொழிவிக்க வேண்டும் என்பது இதற்கான பொருள்.
ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து. வெள்ளை மேகம் மழை பொழியாது. ஆனால் நீருண்ட மேகம் கருத்து காணப்படும் கருமேகங்கள் அதிக அளவில் மழையை பொழிவிக்கும். இந்த நிறம் திருமாலின் மேக வண்ணத்தை நினைவுபடுத்துகிறது. ஊழி முதல்வனாகிய ஒருவன் உலகை படைக்கும் பொழுது அவன் உடல் பருத்து கருத்து காணப்படுகிறது. கருத்த மேகத்தில் இந்த காட்சியை வர்ணிக்கிறார் ஆண்டாள். பாழியம் தோள், இறைவனுடைய தோள்கள் விசாலமானவை. உலகம் முழுவதும் தாங்கக்கூடிய ஆற்றல் உடையது இறைவனுடைய தோள். கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து. பத்மநாபனாகிய திருமாலின் வலது கையில் உள்ள சுதர்சனம் என்கிற திருவாழி சக்கரம் கோடி சூரியர்களின் ஒளியை உடையது. அதை போன்று கண்ணை பறிக்கும் மின்னல் தோன்ற வேண்டும். திருமாலின் இடது கரத்தில் உள்ள சங்குநாதம் போல் ஒரே சீராக அந்த இடியின் முழக்கம் இருக்க வேண்டும். தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் மின்னலுடன் இடியுடன் மழை சோனாமாரியாக சோவென்று கொட்ட வேண்டும். கொஞ்சம் கூட குறைவில்லாமல் மழை பொழிய வேண்டும். திருமால் கையில் சார்ங்கம் என்ற வில் இருக்கிறது. அதனின்றும் அசுரர்களை அழிக்க அம்புகள் புறப்படுவது போல மழையை பொழிய வேண்டும். அடுத்து வாழ உலகினில் பெய்திடாய். மழை வெள்ளம் பெருக்கெடுத்து உலகை அழிப்பது உண்டு. அதுபோன்று மழை வேண்டாம். அப்படியின்றி உலகம் வாழும்படியான மழை பெய்ய வேண்டும். நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்து எங்கும் மழை பொழிந்து நீர் நிரம்பி வழிகையில் நீர்நிலைகளில் தண்ணீர் நிரம்பி வழிந்தோடும். நாங்களும் மகிழ்ச்சியுடன் நீராடி மார்கழி நோன்பை தொடங்குவோம் என்பதாக இந்த பாடல் அமைகிறது. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம்.